ரொம்ப வருஷமாக ஒரு ஆசை, ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு கீழ் பவானி திட்டம் கீழே, அதாவது lpp தண்ணி திறந்துடுவாங்க. எனக்காவது ஒரு நாள் போய் பார்க்கணுன்னு. தண்ணி வந்துட்டு இருக்குது பாருங்க. ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு திறந்தாச்சு, தண்ணி வந்துட்டு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, தண்ணி இல்லையா பாருங்க, எவ்வளோ வேகமாக வருதுன்னு பாருங்க தண்ணி. இதை எல்லாத்தையும் பசுமையாக்கிறதுக்காக கிளம்பிட்டாங்க. எல்லாத்தையும் தட்டி வீசிட்டு எல்லாத்தையும் பச்சையாக்கிறதுக்காக கிளம்பிருச்சு. சூப்பராக வந்துட்டு இருக்குது. சீக்கிரமாக மேலே ஏறிடணும் பாருங்க. இந்த தண்ணி பின்னாடியே வந்துட்டு இருக்குது பாருங்க, அப்படியே வந்துகிட்டே இருக்குது. இன்னும் நாளைக்கு சாயங்காலம் பார்த்தோம்னா ஃபுல்லாயிரு தண்ணி ஃபுல்லாகவே. இப்போது lpp கீழ் பவானி பாசன திட்டத்தின் கீழே தண்ணி வந்துட்டு இருக்குது. நேற்று திறந்துட்டு இருந்தாங்க. தமிழக அமைச்சர்கள் எல்லோரும் சேர்ந்து, அதிகாரிகளும் சேர்ந்து பொதுமக்களுக்காக பசுமை. இது பாருங்க, ஸ்பீடு பாருங்க. இதை ஒரு துளி விட்டோம்னா போச்சு சார், தூக்கிட்டு போயிரு, ஓடிடணும் நம்ம. பின்னாடியே வருது, துரத்திட்டே வருது பாருங்க. இதை வந்துகிட்டே இருக்குது. வா பார்க்கலான்னு. தண்ணி என்னை துரத்திட்டே வருது பாருங்க. இது தெரியுதுங்களா? சரிங்க, வந்துருச்சா? ஓடிடுறேன் நான். வாங்க வாங்க வாங்க. தெரியுதுங்களா தண்ணி? சத்தம் கேட்குதுங்க, கொஞ்சம் டர்ராக தான் இருக்குது. கீழ் பவானி திட்டத்தில் பவானி சார்லேருந்து தண்ணி திறந்து விட்டாச்சு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு. நீ எல்லாத்தையும் இவங்க இவங்க போன வழி இதுதான், போன வழிங்குது. பயங்கர டெரராக இருக்குது பாருங்கதே. இன்னும் ஸ்பீடு வருங்குதே, ஸ்பீடு பயங்கர ஸ்பீடாயிருச்சு. இது ஒரு வாய்ப்பு, கடவுள் கொடுக்குற வாய்ப்பு தான் இது. தண்ணியை கவனமாக பயன்படுத்தணும், கவனமாக இருக்கணும் தண்ணிகிட்ட. கடவுளுக்கு நன்றி, இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு கடவுளுக்கு நன்றி. ஓடிடலாம், மேலே ஏறிடணும் சீக்கிரமாக. தண்ணி பார்த்துக்கலாம் இன்னொரு டைம். வாங்க வாங்க, சீக்கிரமாக வாங்க. இப்படி இது தெரியுதா? நான் இப்போ கால் நனைஞ்ச இடத்துல கிளம்பிக்கிறேன், பார்க்கலாம். இது டர்ராக இருக்குதுங்க. ஆனால் இதான் ஓடுற அப்படிங்க பாருங்க. இப்போ ஓடிடுறேன் சாமி. ம், போயிட்டு வரேன், பாய், நன்றி.